வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சி கூட்டம் இன்று மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக செய்ய வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த பயிற்சி கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்படுகிறது. எஸ்ஐஆர் எனும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை கண்காணிப்பது குறித்தும் பயிற்சி கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சி கூட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைப்பதற்கு உறுதியேற்கக்கூடிய கூட்டமாக இது நடைபெற இருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் நெருக்கடிகளை ஏற்படுத்தி வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜகவை எதிர்த்து தமிழ்நாட்டின் உரிமைகளாக திமுக போராடி வருவதாகவும், ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு மூலம் இரண்டரை கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை திமுகவில் இணைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு செய்ய வேண்டிய பணிகளை குறித்து விவாதித்து அவற்றை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்துவதற்கான பயிற்சி கூட்டம் இன்று மாமல்லம் கிழக்கு கடற்சாலையில் உள்ள கான்சியன்ஸ் அரங்கில் நடைபெறுகிறது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற இலக்குடன் கழக உடன்பிறப்புகள் களப்பணியாற்றுவதற்கான பயிற்சி கூட்டத்தை முதலமைச்சர் உறுதியேற்று நடத்தி வைக்கிறார். பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் ஆகியோர் முன்னிலையில் வகிக்கும் இந்த பயிற்சி கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற, மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள், மாவட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள், மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக செயலாளர்கள் உள்ளிட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளுக்கு இந்த பயிற்சியானது அளிக்கப்பட இருக்கிறது. இதில் ஒரு முக்கிய பிரச்சனையாக தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர அந்த வாக்காளர் சீர்திருத்தம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய நிலையில் அது குறித்த பயிற்சியும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடி முகவர்களும் அது குறித்த ஒரு போதிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட இருக்கிறது. அதே போன்று திமுக ஆதரவு வாக்குகளை நீக்கினால் உடனடியாக அதை தலைமைக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தில் எடுத்துரைக்கப்படும் என தெரிய வருகிறது. அதே போன்று மாநில அரசின் திட்டங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வாறு சென்றடைந்திருக்கிறது என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையிலும் ஒவ்வொரு நிர்வாகியும் வீடு வீடாக சென்று வந்து பார்த்தோம்னால் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். தேர்தலுக்காக கட்சியை வலுப்படுத்தும் நடவடிக்கைகள் எதிர்கட்சிகள் பலவீனமாக உள்ள நிலையில் மிக தீவிரமான உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திமுக அறிவுறுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்குச்சாவடி அளவில் மக்களை சந்திக்கும் இந்த முன்னெடுப்பின் மூலம் மக்களுடனான தொடர்பை மேலும் அதிக அதிகப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதனை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த முகாமானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இல்லத்திலிருந்து வந்து இன்னும் சற்று நேரத்தில் கிளம்ப இருக்கிறார். அவர் மகாபலிபுரத்தில் நடைபெறக்கூடிய அந்த பயிற்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு பின்பு வீடு திரும்ப இருப்பார். இந்த என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி ஆலோசனை கூட்டம் திமுகவை பொறுத்தவரை தேர்தலுக்கு ஒரு முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கிறது.